Hi friends, Bison Kaalamaadan Mari செல்வராஜோட இயக்கத்தில் துருவோட நடிப்பில் வெளியாகி இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Kabaddi வீரரான மணத்தி கணேசன் அவர்களோட வாழ்க்கை பயணத்தையும் அந்த காலகட்டத்தில் நடந்த சில நிகழ்வுகளை சேர்த்து திரைக்கதையாக அமைச்சிருக்காரு இந்த படத்துடைய இயக்குனர் MariSelvaraj. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே அவங்களோட சூப்பரான ஒரு அவுட்புட்டை வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு சிறந்த படம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு டைரக்டரோட கிராஃப்ட் ஸ்கில் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா அந்த படத்தோட அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த பைசன் படம். ஏன்னா ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டையும் ஒவ்வொரு ஆளுக்கிட்டையும் அவர் வேலை வாங்கியிருக்கிற விதம் வந்து உண்மையாகவே சூப்பராகவே இருந்துச்சு. சில காட்சிகளெல்லாம் காட்சிப்படுத்திருந்த விதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜிங் அந்த ஃப்ரேம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இரண்டு காட்சிகளை சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்ல பார்க்குறேன். ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து ஒரு கேரக்டரை வந்து எல்லாரும் வந்து சந்தேகப்படுவாங்க. அதை வந்து எப்படி யோசிச்சு அந்த கேரக்டரை வந்து அந்த சீனை வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முடியாத ஒரு படுக்கையில் இருக்கிற ஒரு வயோதிகரை பார்க்கறதுக்கு ஒரு கேரக்டர் வரும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல நடக்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையாகவே ஒரு த்ரில்லர் படத்துக்கு சமமான ஒரு காட்சி அமைப்பு. பார்த்தீங்கன்னா கேமரா வந்து எழிலரசு வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு பேருக்கு தகுந்த மாதிரியே வந்து எல்லா ஃப்ரேமும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து ஸ்க்ரீன் சேவாக நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு நல்ல அவுட்புட்டை வந்து சினிமாட்டோகிராஃபர் வந்து கொடுத்துருக்காரு. படத்தோட பாடல்கள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகம். கண்டிப்பாக ஒரு ஆல்பம் ஹிட்டுக்கான ஒரு சூப்பரான ஒரு வேல்யூ இந்த படம். நிவாஸ் கே பிரசன்னா இவ்வளோ நாள் எங்கே இருந்தார் அப்படின்ற மாதிரி தேடுற அளவுக்கான ஒரு சூப்பரான வந்து அவுட்புட்டை இந்த படத்தில் வந்து அவரு கொடுத்துருக்காரு. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இப்போது அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.